Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான் வந்து என்னோட மாமியார் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆக்சுவலாக ஊருக்கு போகிறதுக்காக எல்லாமே வந்து பேக் பண்ணி வந்து வச்சாச்சு. அதனால தான் சுற்றி சுற்றி வெறும் கவராக இருக்குது. இப்போது நான் ஊருக்கு போகிறதுக்கு என்னென்ன திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்றத உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஊருக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா சாரீஸும் அதுக்கப்புறம் ஒரு ஜுவல் செட்டும் வந்து வாங்கியிருந்தேன். நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அக்கா அதில் என்னென்னலாம் இருக்குது கொஞ்சம் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் வந்து இந்த வீடியோ. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேக்கில் அவரோட ட்ரெஸ்ஸு, தேவேஷோட ட்ரெஸ்ஸு, ஸ்ரெதனோட ட்ரெஸ் எல்லாமே வந்து இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்ன எடுத்திருக்கேன்னா ப்ளவுஸ் பிட் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் இங்கேருந்து அங்கே எடுத்துகிட்டு போகிறேன். மாமியார் வீட்டில் பார்த்தீங்கன்னா மிஷின் இருக்குது, டெய்லரிங் மிஷின் வந்து இருக்குது. இங்கே வந்து என்னால் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணவே முடியல. அதனால கண்டிப்பாக இருக்க போகிறது த்ரீ டேஸ் தான். மேபி அது டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இது எல்லாத்தையும் இதில் பாதியாவது ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு வரணும் அப்படின்றதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் இதை வந்து எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா இங்கே வந்து கட் பண்ணுறதுக்கோ இல்லை ஊசியோ இந்த மாதிரி ஏதாவது ஐட்டம் எடுத்தோன்னா ஸ்ரதன் வந்து எடுத்து வாயில் வச்சிடறான். அதனால பயமாக இருக்குன்றதுனால டெய்லரிங் மிஷின் யூஸே வந்து பண்ணுறது இல்லை நான். சரி, அதனால அங்கே போய் டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வழக்கம் போல் ட்ரெஸ் இருக்குது. இந்த கீழே இருக்க பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னோட ட்ரெஸ் இருக்குது. அடுத்ததாக ஊருக்கு என்ன எடுத்துகிட்டு போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சில்வர் பட்டன் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா ஊரில் வந்து யார் இருக்கான்னா என் மாமனார் மாமியார் இருக்காங்க, நாத்தனார் இருக்காங்க. அதனால இவங்க எல்லார்கிட்டையும் சில்வர் பட்டன் காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் வந்து எடுத்துகிட்டு போகிறேன். அதனால இது வந்து ஊருக்கு வந்து போகுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சாரி வந்து சரவணால அன்னைக்கு எடுத்திருந்தேன். கேட்டிருந்தீங்க சிஸ்டர் என்ன சாரி வந்து எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக சாரி பார்த்தீங்கன்னா இந்த சாரி தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து யாருக்குன்னா என் ஹஸ்பண்டோட தம்பி இருக்காரு, அவருக்கு இப்போதான் மேரேஜ் ஆகிருந்துச்சு. அவரோட ஒய்ஃப்காக இந்த சாரீ வந்து எடுத்திருக்கேன். சாரீ நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா அன்னைக்கே நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தீங்க என்கிட்ட. இன்ஸ்டாகிராம்ல வந்து ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்க என்ன கலர் சாரீ எடுத்தீங்க, வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பரதநாட்டிய செட் ஒன்று வாங்கியிருந்தீங்கல்ல, அதையும் வந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நான் கண்டிப்பாக சிஸ்டர் உங்களுக்காக நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்து எடுத்திருக்கேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ஷர்ட்டும் அதுக்கப்புறம் ஒரு பேண்ட்டும் வந்து எடுத்திருக்கோம் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக. ஷர்ட் வந்து ப்ளூ கலர், பேண்ட் வந்து இந்த மாதிரி சாண்டில் கலரில் இது வந்து எடுத்திருக்கோம். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக வந்து ஜுவல் செட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எதுக்காக வாங்கியிருக்கேன், யாருக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக இது வந்து நாத்தனார் பொண்ணு வந்து பரதநாட்டியம் கிளாஸ் வந்து போகிறாங்க. அதனால அவங்களுக்காக தான் வந்து இது வாங்கியிருக்கேன். எயிட் இயர்ஸ் ஆகுது இப்போது. ஏதோ எக்ஸாம் மாதிரி வைப்பாங்க போல இருக்குது, அதனால இது வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, அதனால இங்கேருந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து சரவணால பார்த்தீங்கன்னா ஃபுல் செட்டாகவுமே வந்து கிடைக்குது.
இல்லை நம்ம தனியாக வாங்குறதுனாலுமே வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் எவ்வளோன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூபா. ஆக்சுவலாக அந்த செட்டோட ஃபுல் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வந்துச்சு. இதில் வந்து இது செப்பரேட்டாக வந்து ஜவுரி வந்து வாங்கியிருந்தேன். அவள் வந்து ரொம்ப குட்டியாக தான் இருப்பா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்க ஜவுரிலாம் ரொம்ப வெயிட்டாக இருக்கும் அப்படின்றதுனால ரொம்ப லைட் வெயிட்டில் ஜவுரி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு நான் வந்து இது வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சம் இது வந்து வாங்கியிருக்கேன். இது ஜவுரியெல்லாம் வச்சு பின்னிட்டு அடியில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த செட்டோட வரல, இது வந்து செப்பரேட்டாக இந்த ஜவுரி, அதுக்கப்புறம் இது அதெல்லாம் செப்பரேட்டாக தான் வந்து வாங்கியிருக்கேன். இந்த ஃப்ளவருமே வந்து செப்பரேட்டாக வாங்கினது தான். இது வந்து நம்ம பின்னாடி வந்து தலையெல்லாம் போட்டுட்டு வைக்கிறதுக்கு இது வேணுன்றதுனால இது ரெண்டு ஃப்ளவர் வந்து வாங்கியிருக்கேன். ஒன்று மட்டும் என்னால் வாங்க முடியல. அந்த பின்னாடி ரவுண்டு மாதிரி அந்த கொண்டெல்லாம் போடுறதுக்கு ஒரு ரவுண்டு மாதிரி இருக்கும். அது ஆக்சுவலாக அன்றைக்கி ஸ்டாக் இல்லை, அதுக்கப்புறமும் என்னால் போய் வந்து வாங்க முடியல. இப்போது இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஒரு ஹாரம், ஹாரம்ல நெக்லஸ் இது ஆக்சுவலாக. இந்த நெக்லஸ் வந்து இதில் கொடுத்துருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஜிம்கி வந்து இருந்துச்சு. ரொம்ப குட்டியாக தான் இருந்துச்சு இந்த ஜிம்கி. ஏன்னா அவளுமே ரொம்ப குட்டியாக தான் இருப்பா. அதனால ரொம்ப வெயிட்டாக போட்டால் தாங்காது அப்படின்றதுனால நான் லைட் வெயிட்டாக தான் பார்த்து வாங்கியிருந்தேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாட்டல். இந்த மாட்டல் வந்து அந்த ஜிம்கி கூடவே வந்து போடுற மாதிரி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டியானம் வந்து இருந்துச்சு. இது ஆக்சுவலாக ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த ஒட்டியானம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆக்சுவலாக இதில் ரோப் மாதிரி கட்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்டோனுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஒட்டியானமும் இது கூட செட்டாக வந்தது தான். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெண்டு பேங்கிள்ஸ் வந்து இருக்குது. இந்த சைடு ஒன்று, இந்த சைடு வந்து பேங்கிள் ஒன்று இருந்துச்சு. ரெண்டு பேங்கிள் வந்து இருக்குது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா கை வங்கி. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ரோப் வச்சு தான் யூஸ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். அதனால இந்த வங்கியும் அந்த ஒட்டியானமும் எனக்கு ரொம்ப வந்து பிடிச்சிருந்துச்சு. பார்த்த உடனே இது ரொம்ப அட்ராக்டிவாக வந்து இதில் இருந்துச்சு. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம தலைக்கு பின்னாடி வைப்பாங்க இல்லையா, அதுதான் வந்து இது. அதுக்கப்புறம் நெத்தி சுட்டி, அதுக்கப்புறம் இந்த சைடு சொல்லுவாங்கல்ல, அது என்னது சந்திரன் சூரியன் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் அப்படிதான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். பின்னாடியே வந்து ரோப்புமே வந்து கொடுத்துருக்காங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கு. அடுத்ததாக வந்து பார்க்க போகிறது என்னன்னா இந்த லாங் செயின். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் வந்து இருந்துச்சு. இதில் வந்து அது அதிலே அதாவது சாரி ஏன் உளறேன் அப்படி, ஷார்ட் வந்து இருந்துச்சு. அடுத்ததாக இதில் வந்து இந்த லாங் செயின் வந்து கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து பர்சனலாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேர்ல் ஐட்டம்லாம் ரொம்பவே வந்து பிடிக்கும். என்ன ரீசன்றது அப்புறம் சொல்கிறேன். அடுத்தது வந்து இந்த மூக்கில் போடுறது வந்து ஒரு ரெண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது இங்கே போடுறது ஒன்றும் இங்கே போடுறது ஒன்றும் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. இதுதான் வந்து இதுல இருந்த செட்டு.
ஆக்சுவலாக எனக்கு ஏன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா, நான் முன்னாடி திருப்பதி தேவஸ்தானம், அதாவது டிடி சேனலில் ஒர்க் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜுவல் செட்டு தான் வந்து நான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே வந்து ஃபுல்லாக ட்ரெடிஷ்னலாக வந்து ரெடியாக சொல்லுவாங்க. இப்போ ட்ரெடிஷ்னலானா மேக்ஸிமம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும்ன்றதுனால இந்த மாதிரி தேடி தேடி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வாங்கி வைப்பேன். இன்னுமே அதெல்லாம் ரொம்ப சேஃபாக தான் வந்து நான் வச்சும் இருக்கேன். அதனால எனக்கு இதை பார்த்த உடனே அந்த பழைய ஞாபகம் தான் வந்து வந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி செட்டு எல்லாமே. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் இருந்துச்சு. சரவணால தான் வாங்கியிருந்தேன், போரூர் சரவணா ஸ்டோரில் தான் வந்து வாங்கியிருந்தேன். அங்கே எப்பவுமே நல்லா தான் இருக்கும். நான் இன்னொரு விஷயம் என்னென்னா, டி நகர் சரவணாலையும் வாங்குவேன், அங்கேயுமே நல்லா தான் இருக்கும். இப்போ இங்கே போரூரில் வந்ததுனால வந்து நாங்கள் வந்து அதிகமாக போகிறதில்ல, இங்கேயே வந்து போய் எல்லாமே பார்த்து வந்து வாங்கிக்கிறேன். ஆக்சுவலாக இது எல்லாம் தான் நான் வந்து ஊருக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து போக போகிறேன். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் வந்து நான் ரொம்ப கம்மியாக எடுத்துகிட்டு போவேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா அவருக்கும் தேவேஷ் தே தேவேஷ் கூட ஜாஸ்தியாக தான் இருக்குது, அவருக்கு மட்டும்தான் வந்து கம்மியாக இருக்குது ட்ரெஸ்ஸு. மற்றபடி ஸ்ரதனோடதும் என்னோடதும் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் ப்ளவுஸ் எல்லாம் முன்னாடியே சொல்லியிருந்தேன்ல, அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ப்ளவுசஸ் வந்து சாரியோடவே வந்து இருக்குது. அதனால் எல்லாத்தையும் ஸ்டிச் பண்ணலான்ற ஐடியாவோட எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே கூட பண்ணலாம், ஆனால் இங்கே பண்ணுறது சுத்தமாக பாசிபிளே வந்து இல்லை எனக்கு. இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வீடியோஸ்லாம் வந்து போடுறோம், முன்னாடி இருந்த ப்ளவுஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப லூஸ் ஆயிடுச்சு. இன்ஸ்டாகிராமில் வந்து கமெண்ட்லேயே வந்து கேட்குறாங்க, சிஸ்டர் இதெல்லாம் நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி டைமில் யூஸ் பண்ணதா, ரொம்ப வந்து டைட்டாக சாரி லூஸாக இருக்குது, கொஞ்சம் டைட் பண்ணி போடுங்க அப்படின்லாம் வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்னென்னா அதை பிடிக்கிறது கூட எனக்கு அந்த மிஷினில் வச்சு ஓட்டுறது கூட டைம் வந்து இல்லை. இவனை வச்சுட்டு ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா எந்த டைமில் என்ன பண்ணுவான் அப்படின்றதே எனக்கு வந்து சுத்தமாக தெரியல. அதனால பயந்துட்டு நான் மிஷின் சுத்தமாக எடுக்கிறதே கிடையாது. சரி, இப்போ போகிற டைமில் மேபி இவருக்கும் ஆஃபீஸ் லீவ் போட்டு தானே வராரு, அவரும் கூட இருப்பார், தம்பியை பார்த்துப்பாரு. மேபி ஏதாவது டைம் கிடைச்சது அப்படின்னா ப்ளவுசஸ்லாம் ஸ்டிச் பண்ணி வச்சுட்டேன்னா நமக்கு வீடியோஸ்க்குமே வந்து யூஸ் ஆகும் அப்படின்றதுனால இது எல்லாமே வந்து எடுத்துகிட்டு போகிறேன் ஊருக்கு. மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இது வந்து ஷேர் பண்ணுங்கக்கா, இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு கேட்டவங்களுக்காக தான் வந்து ஸ்பெஷலாக இது எல்லாத்தையுமே வந்து நான் ஓப்பன் பண்ணி வந்து காமிச்சிருந்தேன். சாரி நல்லா இருக்கா இல்லையா அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களோட பசங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது வாங்கணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்கீங்கன்னா போரூர் சரவணா போய் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல சாய்ஸாக வந்து இருக்கும். அதே மாதிரி யூனிஃபார்ம் வீடியோ ஒன்று போட்டிருந்தேன், அதுலேயுமே வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா நான் வந்து யூனிஃபார்ம் வந்து ரெடிமேடில் எடுத்திருந்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு, உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் போய் எடுத்தோம்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. சரி, அதே மாதிரி இது யாருக்காவது யூஸ் ஆச்சு அப்படின்னா எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் அப்படின்றதுனால தான் சரி இந்த வீடியோவாக ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நைட்டு பத்தரை மணிக்கு எங்களுக்கு வந்து ட்ரெயின், அதனால நாங்கள் ஊருக்கு வந்து போயிட்டு வரோம். மேபி இந்த வீடியோ நாளைக்கு அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஊருக்கு போகணுன்னா சிக்னல் இருக்காது, வீடியோஸ் எப்படி அப்லோட் பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ல வந்து சொல்லுங்கள். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.